என்னண்டா இப்ப கடத்தப்பட்ட அந்த தங்கச்சி இருக்கு தானே, அந்த தங்கச்சியினுடைய அப்பா கடத்தினவனுக்கு மாமா. என்னடாப்பா சொல்றா, மாமாவா? மாமாட மகளை வந்து இவன் ஏன் கடத்துறான்? என்ன பிரச்சனைடா, இந்த கடத்தினவன் இருக்கான் தானே, கடத்தினவன் வந்து ஜப்பானுக்கு சில வருஷத்துக்கு முதல் வேலைக்கு போயிருக்கான். வேலை செஞ்சு காசு சம்பாதிச்சிருக்கான். அந்த பணத்தை கொண்டு வந்து மாமாட்ட கடனாவோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு கொடுத்துருக்கான் போல. மாமா வந்து திருப்பி தாரன் திருப்பி தாரன் திருப்பி தாரன் திருப்பி தாரன்னு திருப்பி கொடுக்கவே இல்லை. அம்பாறையில இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் காவல்துறைக்கு ஒரு ரகசிய செய்தி வந்திருக்கு. என்னண்டா, இப்படி இவங்க வந்து ஒரு குளிரூட்டப்பட்ட பஸ்ல வந்து இருக்காங்கன்ற மாதிரி. சோ வாகனம் வந்து இந்த வருஷம் ஐம்பதாயிரம் வாகனங்கள் வந்து இறக்குமதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ வாகனம் வாங்குறதுக்கு காத்திருக்கீங்கன்னா ரெண்டு விஷயத்துக்கு நீங்க தயாரா தயாரா இருக்கணும். நேற்றைய முன்தினம் பாத்தீங்கன்னா இலங்கை நாட்டுல சும்மா சினிமாவை மிஞ்சுற அளவுக்கு பட்ட பகல்ல கண்டியில திலவுக்குள்ள அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல பட்ட பகல்ல ஒரு வாகனத்துல, கருப்பு வாகனத்துல வாரான். பள்ளிக்கூடம் போயிட்டு ரெண்டு தங்கச்சி மாதிரி நடந்து வராங்க. நானும் ஏதோ சும்மா ஒரு காமெடி வீடியோ ஒன்று பார்த்தா கடத்துறான்டாப்பா. பட்ட பகல்ல வந்து ஒரு தங்கச்சியை வந்து ரெண்டு தங்கச்சி நடந்து வராங்க. இதுல ஒரு தங்கச்சியை பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசாம், பாடசாலை போயிட்டு வர்ற அந்த தங்கச்சியை கடத்தி கொண்டு போறான். அந்த இடத்துல ஒருத்தன் பைக்ல வாய் பார்த்து கொண்டிருக்கான், பெரிய ஆள் ஒருத்தனவன், ஆனா வாய் பார்த்துட்டு இருக்கான். இன்னொரு சின்ன தம்பி ஒன்று வர்றான், அவன் பயத்துல பின்னுக்கு போறான். இன்னொரு தம்பி ஒன்று அதுல நடந்து வரான். ஓடி வந்து கண்ட உடனே கத்தி வச்சிருக்கலாம், துப்பாக்கி வச்சிருக்கலாம். ஒருத்தன் கடத்துறானுண்டா நாங்க அந்த இடத்துல வந்து காப்பாத்துறதுக்கு முயற்சி செஞ்சா எங்களுக்கு எங்களோட உயிர் கூட இல்லாம போகலாம். ஆனா அதெல்லாம் தாண்டி அந்த தம்பி பயப்படாம ஓடி வந்து புடிச்சு அவனை வந்து மல்லு கட்டுறான். ஆனாலும் அந்த வாகனத்தோட தொங்கி கொண்டு போறான்டாப்பா அந்த தம்பி. போகும்போது ஒரு கொஞ்ச தூரம் ஐநூறு மீட்டரோ ஒரு கிலோமீட்டர் போகும்போது தள்ளி விட்டுட்டு அவனுக்கு போயிட்டாங்க. இப்ப என்ன பிரச்சனை? கடத்தினவன் யார்? இது எப்படி சாத்தியம்? இவ்வளவு பாதுகாப்பு இருக்கு, சிசிடிவி இருக்கு, மக்கள் இருக்கு, பட்ட பகல்ல கடத்துறானேடாப்பான்னு யோசிச்சா உண்மையாவே எப்படி ஒரு சமுதாயத்துல நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கோம்? இதுக்கு போதைப் பொருள் தான் காரணமான்னு நம்ம யோசிச்சு முடிக்கிறதுக்கு இடையில என்ன நடந்துச்சுன்ற சம்பவமே இப்ப தெரிய வந்துட்டு. என்னண்டா, இப்ப கடத்தப்பட்ட அந்த தங்கச்சி இருக்கு தானே, அந்த தங்கச்சியினுடைய அப்பா கடத்தினவனுக்கு மாமா. என்னடாப்பா சொல்றா, மாமாவா? மாமாட மகளை வந்து இவன் ஏன் கடத்துறான்? என்ன பிரச்சனைடா, இந்த கடத்தினவன் இருக்கான் தானே, கடத்தினவன் வந்து ஜப்பானுக்கு சில வருஷத்துக்கு முதல் வேலைக்கு போயிருக்கான். வேலை செஞ்சு காசு சம்பாதிச்சிருக்கான். அந்த பணத்தை கொண்டு வந்து மாமாட்ட கடனாவோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு கொடுத்துருக்கான் போல. மாமா வந்து திருப்பி தாரன் திருப்பி தாரன் திருப்பி தாரன் திருப்பி தாரன்னு திருப்பி கொடுக்கவே இல்லை. இதனால என்ன நடந்திருக்குண்டா, நீ காசு தரமாட்டா, நான் உனக்கு செய்யற வேலை. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா படம் பார்த்து படம் பார்த்து பைத்தியம் ஆயிட்டானோ தெரிய இல்லை. சில நேரத்துல யோசிக்கும் போது காமெடியாவும் இருக்கு, ஆனா மோசமான செயல். அப்ப என்ன செஞ்சிருக்காண்டா, கடத்திட்டான். இதெல்லாம் என்ன வேலைடாப்பா, யாருடா நீங்களா? இப்ப கடத்திட்டான். இப்ப கடத்திட்டு காசு கேட்டு மிரட்டி இருக்கான்.
ஆனா இந்த சொந்தக்காரன் தான் கடத்தினான்ன்றது குடும்பத்துக்கு தெரியாது போல. சரி, இப்ப என்னன்னு புடிபட்டான்னு யோசிச்சீங்கன்னா, வாகனத்தை நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா வந்து கண்டியில் ஒரு இடத்துல விட்டுட்டு ஓடிட்டாங்க. அம்பாறையில இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் காவல்துறைக்கு ஒரு ரகசிய செய்தி வந்திருக்கு. என்னண்டா, இப்படி இவங்க வந்து ஒரு குளிரூட்டப்பட்ட பஸ்ல வந்து இருக்காங்கன்ற மாதிரி. யார் இருக்காங்க? கடத்தப்பட்ட தங்கச்சிய கடத்தினவனும் இருக்காங்க. இதுக்குள்ளேயும் நிறைய அலச அரசல் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு போல. அதை நிறைய ரிசர்ச் பண்ணி அலசி ஆராய்ஞ்சா நிறைய விஷயங்கள் வருமா இருக்கு. இப்ப நம்ம என்ன நடந்துச்சுன்றதை மட்டும் பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா கைது செய்துட்டாங்க, அம்பாறையில வச்சு கைது செய்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, எங்க கடத்தப்பட்டிருக்காங்க? கண்டியில திலவுக்குள்ள அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உள்ளுக்கு இருக்கிற ஒரு ஏரியா உண்டு, அங்க கடத்தி கண்டிக்கு போயிருக்கணும். கண்டியில பாத்தீங்கன்னா வந்து கண்டியில இருந்து அம்பாறை போய் எவ்வளவு தூரம் போயிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க, புடிபடாம. ஆனாலும் அடுத்த நாளே புடிபட்டுட்டாங்க. இப்ப மருத்துவ பரிசோதனைக்கு மருத்துவர்கிட்ட பாத்தீங்கன்னா அந்த தங்கச்சியை அனுப்பிட்டாங்க. இதுல ரெண்டு விஷயத்தை நாங்க கவனிக்கணும். ஒன்று என்னண்டா, இந்த இவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையில அந்த தம்பி பாத்தீங்கன்னா உயிரை துச்சமென நினைச்சு காப்பாத்துறதுக்கு வந்தான். அதை நாங்க பாராட்டி ஆகணும். அந்த தம்பிக்கு முகத்துல எல்லாம் காயம், அதுல அக்குரண ஆஹ் கொஞ்சம் பசங்கள் எல்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா பணம் எல்லாம் பாராட்டி கொடுத்த வீடியோ எல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு, சிறப்பு. அதே போல பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை நாங்க கற்றுக்கொள்வோம். அது சொந்தமா இருந்தாலும் சரி, அண்ணாவா இருந்தாலும் சரி, தம்பியா இருந்தாலும் சரி, சகோதரமா இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, பணத்துல வந்து சரியா இருக்கணும். குடுக்கல் வாங்கல்ல வந்து மிக மிக சரியாக இருக்கணும். ஏனெண்டா அன்பு, பணம் அன்பை முறிக்கும், எலும்பை முறிக்கும், உறவை முறிக்கும், இப்படி எத்தனையோ விஷயத்தை முறிக்கும் முறிக்கும்னு கேள்விப்பட்டிருக்கோம். இது உங்களுக்கோ எங்களுக்கோ நடக்க கூடாதுண்டா நாங்க என்ன செய்யணும்? பணத்துல சரியாக இருக்கணும் கட்டாயம். இது இன்னொன்று முக்கியமான இலங்கை நாட்டினுடைய முக்கியமான இன்னொரு விஷயம் என்னடா, வாகனங்கள் பிப்ரவரியில இருந்து பாத்தீங்கன்னா அடுத்த மாசத்துல இருந்து இறக்குமதி ஆக போகுது. கிட்டத்தட்ட நூத்துக்கு இருநூறு சதவீதம் உறுதி. ஆனா அதுல சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வரி, இந்த வாகனத்தினுடைய வரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமா இருக்குது, எக்கச்சக்கமான வரிகள். அதுல ஐநூறு வீதம் வந்து பாத்தீங்கன்னா வந்து வரி விதிக்கிறாங்களா வாகனத்துக்கு. என்னடாப்பா ஐநூறு வீதம் வரியா, அப்ப வாகனமே நாங்கெல்லாம் எடுக்கலாதான்னு கேட்டீங்கன்னா வச்சாங்க பெரிய ஆப்பு. இப்ப அதுல வந்து அரசாங்கத்தினுடைய தரப்புல வந்து சில விஷயங்கள் சொல்றாங்கன்னா, மக்களுக்கு இது பெரிய ஒரு பாதிப்பு, வாங்குறவங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்காது. ஆனா இதுல வந்து நிறைய முறைகேடுகள் இருக்குது, வாகனத்துல நிறைய லாபங்களை பெற்றுக்கொள்றாங்க இந்த டீலர்ஸுக்குள்ளால, இந்த வாங்க இந்த விற்பனை செய்யறாங்க, இப்படி எக்க நிறைய செய்திகளை பார்க்க முடியுது. ஆக மொத்தத்துல இது பெரிய வரிகள் விதிச்சிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல, சாதாரணமாவே முன்னூறுல இருந்து நானூறு வீதம் வரி விதிக்கிறாங்களாம். இப்ப இன்னொரு நூறு வீதம் என்னமோ கூடி இருக்கு, அதுவும் இன்னும் உத்தியோகபூர்வமா எல்லாமே சொல்லப்பட இல்லை. சோ வாகனம் வந்து இந்த வருஷம் ஐம்பதாயிரம் வாகனங்கள் வந்து இறக்குமதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ வாகனம் வாங்குறதுக்கு காத்திருக்கீங்கன்னா ரெண்டு விஷயத்துக்கு நீங்க தயாரா தயாரா இருக்கணும். புது வாகனம் வரும், ஒன்று உறுதி. இன்னொரு விஷயம், கட்டாயம் விலைகள்ல மிகப்பெரிய பாரிய அதிகமான விலைகள் வாகனத்துக்கு இருக்கும் அப்படின்ற மாற்று கருத்தே இல்லை. சோ இது பாத்தீங்கன்னா இன்றைக்கு இலங்கை நாட்டுல முக்கியமான ரெண்டு விஷயம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இது போல யாராவது ஒருத்தவங்க உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு ஒரு தங்கச்சியை கடத்துறாங்க, நீங்க என்ன செய்வீங்க? காப்பாத்துவீங்களா? வாய் பார்த்துட்டு ஓடிடுவீங்களா? சொல்லுங்க.